டேய் சீக்கிரம் வாடா, டைம் ஆச்சு.
5:30 மணிக்கு தானப்பா.
உனக்கு அக்கறையே கிடையாதுடா. எந்த வேலை செஞ்சாலும் ஒரு பயம் பக்தி இருக்கணும்.
சரி வேணா சொல்லு, போகும்போது பிள்ளையார் கோயில கும்பிட்டு போயிடலாம்.
போட்டா
100 ரூபா குடியா, வருமானம் இல்ல.
எனக்கு என்ன வருமானம் இங்க?
சார் நீங்க எங்கேயா இருக்கீங்க? உங்களை சார் தேடிட்டு வந்தேன். கும்பிட போன தெய்வம்.
குறுக்க வந்துட்டோமா?
Correct sir. இது என்ன தெரியுதா?
இது வரைக்கும் சின்ன சின்னதா அடிச்சிட்டு இருந்த, இப்ப கண்டக்டர் பேக் அடிக்கிற அளவுக்கு ப்ரொமோஷன் ஆயிட்டியா?
கரெக்ட். இன்னைக்கு எனக்கு ப்ரொமோஷன் தான். இது எந்த கண்டக்டர் பேக் தெரியுதா? அங்கே பார்,
ஆட்டோ வருது,
3 பொண்ணுங்க போகுது.
அம்பாசிடர் கார் வருது, சைக்கிள் வருது.
அவனும் வருவான் சார். என்ன ஆக்டிங் குடுக்குறான் சார் அவன்.
அவனை மாட்டி விடுறேன் மாட்டி விடுறேன்னு சொல்லி நீ பல்லு சட்டை மாட்டிக்க போற.
ஐயோ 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 ஐயோ, என்ன மாதிரி நடிக்கிறான் சார் அவன். இந்த பேக் அவன் தான் சார் அடிச்சேன். கண்டக்டர் சார் அவன். அப்படிங்கிறத மாட்டான் சார். 1.5 கோடி அடிச்ச கேடி மாதிரியா சார் அவன் நடந்து வாரா.
ஏன் தம்பி இவ்வளவு லேட்டு?
இதே லேட்டா இப்ப ஏற்கனவே எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அவன.
ஏய் கமனட,
ஆமா, உங்க யூனியன் மீட்டிங் தானே போறேன்.
ஆமா சார்.
நாங்களும் அங்கதான் போறோம். நீ வண்டியில ஏறி உட்காரு, நாங்க டிராப் பண்றோம்.
Thank you sir.
டேய், இந்த பேக்க எந்த கண்டக்டர் கிட்ட நீ அடிச்ச?
சார் சார் எங்கிட்ட தான் சார் அடிச்சு பண்ணிட்டான். நான் தான் சார் அந்த கண்டக்டர்.
சார் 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 இவன் புழுகுறான் சார். இவன் டிரைவர் சார். அவன் தான் சார் கண்டக்டர் சார். அங்க பாருங்க சார், என்னமா ஆக்ட் கொடுக்குறான் சார்.
யார் ஆக்ட் பண்றது? இப்ப நீ தான் ஆக்ட் பண்ற. கண்டக்டர் டிரைவருங்கிற, டிரைவரை கண்டக்டருங்கிற.
சார் நீங்க கூட பேசிட்டு டக்குன்னு அங்க பாருங்க சார். இதானா சார் உங்க டக்கு? அவன் அரை செகண்டுக்கு ஒரு ஆக்டிவ் கொடுக்குறான் சார். அங்க பாருங்க, கால தூக்குறான் போட்டா சார். சார் நீங்க எல்லாமே லேட்டு சார்.
ஏப்பா கண்டக்டர், இவன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா?
நான் தான். வேணாம் சார், பாவம் யார் பெத்த பிள்ளையோ, சோத்துக்கு இல்லாம திருடிட்டான். விட்டுருங்க சார்.
ஓவர்ரா டேய், எங்கடா கத்துக்கிட்டீங்க இந்த ஆக்டிங்?
Shut up. அவர் எவ்வளவு மனிதாபிமானமா பேசிட்டு இருக்கிறாரு, அவரை ஏத்து பேசுறானே.
Sir இவ்வளவு டயலாக் பேசுறீங்களா சார்?
Stop it.
பக்கத்துல ஒருத்தன் இப்படியே ஆடிக்கிட்டே இருக்காடா சார்.
திருட்டு பயல கொண்டாட பேக்க இந்தாயா.
Thank you sir.
தம்பி, நீ வண்டியில ஏறு.
சரி சார். லேட்டா வந்தா இவங்க அடிச்சிருப்பாங்க.
வாடா.
அம்மா நான் ஸ்ட்ராங்கா இருக்குது பாரு கை சார்.
போட்டான்.
எவ்வளவு ஆட்டிக்கு அப்படி பார்த்தானா அவன் ஐயோ இப்படி ஏறானா சார்.
டேய் அவன் எங்கடா யாருனா? நான் எல்லாம் தூக்கி விட்டேன்.
எங்கடா?
எந்த ஊர் ராஜா?
ஐயோ டேய், என்னடா நாடக கம்பெனி நடத்துறீங்களா
பேர் நான் பொண்ணு.
டாடா.
சார்? இப்படி டாட்டா காட்டுறா சார்.
பேட்டா பிஞ்சிரும் படவா.
பேசுறெல்லாம் நல்லா ரைமிங்கா பேசுங்க, ஆனா டைமிங்க விட்டுருங்க. எப்படி
டேய், நான் டிரைவர் தான், அவன் கண்டக்டர் தான். இதுதான் அவன் போட்டுக்கிட்டு இருந்த Dress. இது எங்க வேணா போய் சொல்லிக்க, உன்னால ஒன்னும்.
போடி.
ஐயோ, ஒருத்த பட்ட பகல்ல போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நான் தான் திருடன்னு சொல்றான். இத சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
யார்கிட்ட மாமா பேசிட்டு இருக்கீங்க?
கேளுப்பா,
பைத்தியக்கார மாதிரி தானா பெணத்தின் இருக்கா, அவன்கிட்ட என்னடி பேச்சு? வாடிங்க.
என்ன பைத்தியம்னே முடிவு பண்ணிட்டாங்களே.
எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் பாக்கெட்ல கை வைப்ப நீ?
வாட்ச் மாதிரி இருந்தீங்க சார். அதான் சார் உங்க பாக்கெட்ல அடிச்சுட்டேன். மன்னிச்சிடுங்க சார். சார் விடுங்க சார். சார்
இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரு, இனிமே அவர் பாத்துக்குவாரு. எனக்கு ஸ்டேஷன்ல கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்க போய் இறங்கிக்கிட்டு வண்டி அனுப்பிச்சு விடுங்க. Okay, thank you. It's all right, it's all right. எப்பா, இவங்களை கொண்டு போய் அவங்க இடத்துல இறக்கி விட்டு சீக்கிரம் திரும்பி வா.
சரிங்க சார்.
வணக்கம்மா. வணக்கம் தம்பி. ஓகே, thank you. வரேன். மறுபடியும் வந்துட்டானா? இவங்க கூட பெரிய தொல்லையா போச்சே. பிக் பாக்கெட்டா மேல் பாக்கெட்டா? என்ன பண்ணிட்டு வந்திருக்கான்?
நான் பண்ணது இருக்கட்டும் விடு, நீ என்ன பண்ணிட்டு வர தெரியுதா உனக்கு?
என்ன?
திருடனுக்கு சல்ட் அடிச்சு வர.
யாரா திருட?
அதான் ஜீப்ல ஏத்தி மலையை அடிச்சு வர. யோ, என்கிட்ட வெள்ளை இருக்கிறதே பல்லு ஒண்ணுதான், அதையும் கழட்டிட்டியா? ஏன் அடிச்ச? நாங்க என்ன உங்களுக்கு இலக்காரம் தான். ஏன்னா நாங்க ஒன்றரை பிட்பாயிரம் அடிக்கிறோம் பாரு. 1.5 கோடி ரூபாய் அடிச்ச விட ராஜ மரியாதை வழி அடிச்சு வர.
யாரு அந்த ஹேண்டிகேப்டு 1.5 கோடி அடிச்சவனா?
அவன ஹேண்டிகேப்டு எல்லாம் ஆக்டியா பல்லவ பஸ்ல கண்டக்டரா வேலை செய்யறான் அவன். அவ்வளவுதான். ஓ, போன் வந்தா என்ன நம்பல நீ? சார் தொப்பிய போட்டு சார், அடையாளமே தெரியல, என் கூட்டாளி கணக்கா இருக்க.
இந்தியன் தாரகை இடுப்பழகி சிம்ரன் பராக் பராக் பராக். மாரியத்தா வந்து பார்த்தா பார் பார் சிம்ரன். மெதுவா நடக்கிறா பார், வா. இங்கதான் ஒருத்தன் சோறு தண்ணி இல்லாம ஒரு வாரமா விடாம சைக்கிள் ஓட்டி திரியறான். அவன் முகரை பார்த்து ஊரே காஞ்சு போய் கிடக்குது. வந்து ஒரு டான்ஸ போட்டு போங்க.
What? Dance? Idiots. என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்றீங்க? உங்களுக்கு யாருக்குமே அறிவு இல்லையா?
என்ன மேடம் இப்படி பேசுறீங்க? எங்களை சோப்பு வாங்க வைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு 27 தடவை குளிச்சங்கிறீங்க. மக்களை மயில் வைக்கிறதுக்கு ஒரு ஆட்டத்தை போடக்கூடாதா?
எம்பூட்டு சகப்பா இருக்காண்டுவார். கலந்த பால்ல தான் குளிப்பாளோ என்னமா?
क्या बोल रहे हैं?
कहते हैं आप बहुत सुंदर है, कहते हैं आप गधे के दूध से नहाते होंगे।
नहीं बोलो।
नहीं இல்ல।
சிம்ரன் அக்கா, என்ன மண்டபுரம் செமட்டா வாங்கிருக்க? இம்புட்டு சம்பாதிக்கிறீங்களா? கால் ரூபாய்க்கு என்ன வாங்கி தைக்க மாட்டீங்களா?
आपके बालों के बारे में मैडम कहते हैं आप इतना कमाते हैं, केवल चाराने के लिए तेल नहीं कर सकते क्या?
என்ன விட்டுருங்கடா, நான் போயிடுறேன்.
ஏய், என்னமா வந்தோம்னா கால்ல வெண்ணி தண்ணி ஊத்துன மாதிரி போறேன் போறேன்னுட்டே இருக்க. அதானே உடனே காசு வேணுமா கட்டன்? சினிமாவில டிவில வந்திருக்க சாவி மாதிரி வந்து ஒரு ஆட்டம் போட்டு போன குறைஞ்சா வருவா.
என்னடா பாக்குற? அக்கா புரியுற மாதிரி சொல்றா.
कहते हैं आप भगवान जैसे इनके सामने आगे हो, एक डांस करने के लिए बोलते।
என்னம்மா இவ்வளவு வயசு பண்ற? எங்க ஊருக்கு காந்தியை கைகால் சோனி வந்திருக்காரு தெரியுமில?
காந்தி எப்ப வந்தாரு?
வந்தாரு, சும்மா வர.
गांधी जी यहाँ आए थे, उनके पैकेट मनी डाल के।
Oh really?
Yes yes really.
நீ மாத்திரம் வந்து ஆடு, அடுத்த எலெக்ஷன்ல உன்னை மந்திரியாக்கி காமிக்கிறமா காமிக்கலையான்னு வந்து பாரு.
आप डांस करेंगे तो यहाँ मंत्री बना देंगे।
ஓ
எம்மா இங்க பாரு, இதெல்லாம் இப்பவா அப்பவான்னு கிடக்கு. இது மண்டையா போறதுக்குள்ள உன் டான்ஸ பாத்துருச்சுன்னா இது வரலாறுல எழுதிக்கிறாங்கல்ல.
मरने के पहले एक बार आपका डांस देखना चाहते हैं। After seeing your dance he can die peacefully.
So sweet.
ஆமா
பாத்துக்குங்க, கட்ட வேகாம போயிட போகுது.
என்னம்மா அவளை கிராக்கி பண்ணிக்கிற? துபாய் சிங்கப்பூர்னு கண்ட பயங்களுக்கு முன்னுக்க போய் ஆடுவேன், சாதி சடத்துக்கு முன்னுக்க ஆட மாட்டியாமா?
जाके सिंगापुर में डांस।
அழுகாத ராசா அழுகாத, ஆடுவ ராசா அழுகாத.
Don't feel sound.
ஏமா என்ன உங்களுக்காக தானே லேடிஸ் ஸ்பெஷல் விட்டுருக்கோம், வரலையா? நாங்க ஜென்ட்ஸ் ஸ்பெஷலுக்காக வெயிட்டிங்.
அப்படி எல்லாம் ஒரு பஸ் கிடையாது கண்ணு.
இருக்குது கண்ணு, பின்னாடி வருது கண்ணு, நீ வண்டி எடு கண்ணு.
ஏய் செக்ஸி வந்துருச்சு.
செக்ஸி வா, செக்ஸி வா, என் சிவா, உன் சிவா, சிக்கினா ராசிதா, தப்பினா ராசிதா.
பாத்து பிரேக்கர்ரா.
Hi Romeo, so cute. Hi Siva கண்ணு, என் குல்ஃபி ரொம்ப அழகா இருக்குடா செல்லம்.
நல்ல வாழ்வுதாயா உனக்கு,
குஷியான வாழ்க்கையா.
Right right. அடடடடடடா. கொஞ்சம் சும்மா இருக்குமா, ஒவ்வொருத்தரா கேளுங்க, குடுக்கறேன். என்னது?
உன் இஷ்டம் போல ஒவ்வொருத்தருக்கா கொடு. இந்த விஷயத்துல எங்களுக்குள்ள போட்டியே இல்ல.
உங்களுக்கு எல்லாம் நல்லா கொடுத்து வளர்த்திருந்தா இப்படி கேட்க மாட்டீங்க. போற இடத்துல கொடுப்பான், வாங்கிக்கங்க.
அதான் உன்கிட்ட கேக்குறோம், குடு.
முன்னாடி எவ்வளவு இடம் இருக்குது, எதுங்கன்னா முன்னாடி வருதா பாத்தியா?
ஆமாப்பா.
இப்ப பார் எப்படி எல்லா பிகர்களும் முன்னால வந்து என் மடியிலே விழுதுங்க பார். இந்த பஸ்ல தான் ஏன் பிரேக் அடிச்சா எல்லா பொண்ணுங்களும் பின்னாடி போகுதுங்க.
ஏண்டா படு பாவி, என்னடா வண்டி ஓட்டுற நீ? பொம்பளைங்க வண்டியில இருக்காங்கன்னு கொஞ்சமாவது கேரியாசிட்டி இருக்கா உனக்கு? பாட கொலைய கஸ்மான.
ஐயா கேள்வி ஏந்து போ, வந்துட்டேன் அங்க இருந்து. மூஞ்சிய பாரு.
ஹாய்
ஐயா.
கொஞ்சம் இருப்பா, ஸ்டேஜை க்ளோஸ் பண்ணிட்டு தரேன்.
ஏய், என்ன எழுதுறேன்ல? டிக்கெட்டா?
இந்த கால் தானே நிம்மதியா இருந்துச்சு.
என்ன ஏன் பேண்ட தடவர? காசு இல்லையா?
அதெல்லாம் அடிச்சு கொடுத்துருவேன். ஆமா, கொஞ்சம் நடந்து காமி.
என்ன கிண்டலா? இங்க என்ன ஃபேஷன் ஷோவா காட்டுறாங்க நடந்து காட்டுறதுக்கு? எந்த ஏரியாடா நீ?
என்னத்துக்கு கேக்குற?
ஓய், யார் தெரியுமா அவரு? எங்காலு.
கேட்டா ஆளு கொஞ்சம் வெள்ளா இருந்தா உடனே உங்காளுன்றிய கம்முன்னு கேட்ட. மச்சி, நீ தானே மினிஸ்டர் வீட்டுல?
நான் எங்கேயும் வேலை செய்யல. ஆரம்பத்துல இருந்தே கண்டக்டர் தான்.
எனக்கு தெரியும்டா, எனக்கு எல்லாம் தெரியும்டா. அவ இருக்குதா அந்த ஒன்றை ஒன்றை.
ஓய், யாரு ஒன்றன்னு சொல்ற? நீயே ரெண்டும் கேட்டா முளைச்சு மூணு இலை விடல, என்ன பேசுற நீ?
ஏய், 4 போட்டா 5 விரல் பதிஞ்சிரும் தெரிஞ்சுக்க.
ஆறு கிட்ட வாலாட்டுற.
7 ஊருக்கு கேட்கும் அவர் அடிச்சாருன்னா.
8 விட்டா 9 தெரு தள்ளி போய் விழுவேன்.
பத்திரமா வீட்டுக்கு போய் சேரு.
நாங்கடி ஆளாளுக்கு ஒன்று சொல்லி அடிக்கிறீங்க. நான் யார் தெரியுமா? தம்புட்டி, நொச்சு குப்பை தம்புட்டி.
நீ தம்புடி தாண்டா, ஆனா அவர் கோடி.
கோடிதான் நான் ஒத்துக்கிறேன். ஆனா கோடிக்கு கால் எடுத்து பாரு கேடி, அதுவும் எனக்கு தான் தெரியும்.
ஓய்,
ஆளாளுக்கு அடிக்கிறீங்க.
போட்டா.
வேணாம், சுழி சுழி விழுகுது. ஏய் மவன, ஆள் வச்சு அடிக்கிறேன்னு என்ன பத்தி உனக்கு தெரியாதுடா. உனக்கு வைக்கிறேன்டா வேட்டு. மர்க்கானே சுப்பிரமணிய ஆள் வச்சு அடிச்சாண்டா என்ன.
டபுள் கொடுமா, வண்டி மூவ் ஆகணும்ல.
ஐயோ சிவா, கேர்ள்ஸ் எல்லாம் ஓடி வராங்க.
யோ, என்னையா திமிரா? கேர்ள்ஸ் ஓடி வந்து பாக்கல?
பார்க்கல.
வேற எங்க பாத்துட்டு இருந்த?
டிக்கெட்டு.
எத்தனை டிக்கெட் பாத்துட்டு இருந்த? ஒண்ணு ரெண்டா தான் பரவாயில்ல, மொத்தமா நிக்குதுங்கல்ல. அதான் ஆனா வாய் திறந்து பாத்துட்டு இருந்தியோக்கும் சொல்லு விட்டுக்கிட்டு.
ஐயோ சிவா, கேர்ள்ஸ் எல்லாம் ஓடி வராங்க. யோ என்னையா திமிரா, கேர்ள்ஸ் ஓடி வந்து பாக்கல?
பார்க்கல.
வேற எங்க பாத்துட்டு இருந்த?
டிக்கெட்டு.
எத்தனை டிக்கெட் பாத்துட்டு இருந்த? ஒண்ணு ரெண்டா தான் பரவாயில்ல, மொத்தமா நிக்குதுங்கல்ல, அதான் ஆனா வாய் திறந்து பாத்துட்டு இருந்தியோக்கும் ஜொல்லு விட்டுக்கிட்டு. Bloody fool. பஸ்ல டிக்கெட் கொடுத்தா பஸ்ஸுக்கே ஓனர் நினைப்பு.
ரன்னிங்ல ஏட்டு என்ன திமிரா பேசு பத்தியாது?
கவர்மெண்ட் பஸ் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? This fellow has to be taught a lesson. Sit down properly.
என்ன சிவா சைலண்டா இருக்கிறான்?
யோ, காலேஜ் வருது, ஒழுங்கா ஸ்டாப்ல நிறுத்து. அந்த பயம் இருக்கட்டும்.
எதுக்கு அவசரப்படுற? சிவா பாய். சிவா பாய். சிவா இருடி, வர இல்ல.
ஏய், பி கேர்ஃபுல். இனிமே என்ன பார்த்ததும் வண்டி நிறுத்தணும். அண்டர்ஸ்டாண்ட்? Stop the bus. ஏய், நிறுத்தியா? நான் இறங்கிறதுக்கு முன்னாடி ஏன் ஹார்ன் அடிச்ச? Stop the bus. I mean to say stop the bus. நான் சொல்றது காதுல விழலையா? ஏய், காலேஜ் வேற டைம் ஆயிடுச்சு. Stop the bus. யோ, இங்க நிறுத்துற எப்படியா?
ஏன்பா இங்க இருந்து லேடிஸ் காலேஜுக்கு எவனா ஆட்டோ டாக்ஸி வருவான்? ஒரு கிலோமீட்டருக்கு எவனும் வரமாட்டான். நடராஜா சர்வீஸ் தான்.
யோ, மரியாதையா என்ன திருப்பி கொண்டு போய் காலேஜ்ல விடு.
பஸ்ல டிராவல் பண்ணா பஸ்ஸுக்கே ஓணுன்னு நினைப்பா? கவர்மெண்ட் பஸ் என்ன உன் அப்பா வீட்டுதா?
நான் இப்ப எப்படியா காலேஜ் போறது?
நடந்து போடி. டிக்கெட் டிக்கெட், வேற யாருங்க? Ticket ticket.
லஸ்ஸுக்கு எனக்கு 2 டிக்கெட், ரெண்டுமே எனக்கு தான்.
இன்னொருத்தர் யாரு? உனக்கு எதுக்கு ரெண்டு டிக்கெட்டு?
திடீர்னு செக்கிங் இன்ஸ்பெக்டர் யாருன்னா வையி, ஒரு டிக்கெட்டை தொலைச்சிட்டோம்னா இன்னொரு டிக்கெட்டை காட்டுவேன்.
அதுவும் தொலைஞ்சிருச்சுன்னா
நான் என்ன கேனைனா அதான் பஸ் பாஸ் வச்சிருக்கேனே.
போட்டா.
சிவா, என்னடா இது? ரோட்ல எப்பவுமே எருமாடுங்களா நிக்கும், இப்ப பசுமாடுங்களா நிக்குது. தள்ளு தள்ளு. ஏமா வண்டியை நிறுத்துனீங்க?
நாங்க எங்க நிறுத்துறோம், நீ தான் நிறுத்துன.
ஜோக்கே. சரி, மேல
நேத்து எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் சேர்மனை பஸ்ல இருந்து இறக்கி விட்டு,
ஏய், தள்ளி விட்டு.
தள்ளி விட்டு 1 கிலோமீட்டர் நடக்க விட்டுருக்கீங்க.
அதுக்காக எங்க தலைவி கிட்ட உங்க கண்டக்டர் சாஷ்டாங்கமா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்பு கேட்கலனா
ஓய், என்ன இது என்ன தெரிதா?
என்ன ரேஷன்ல கிருஷ்ணால் வாங்க போறியா?
பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவோம், ஜாக்கிரதை.
ஒரு கண்ணாடி இருக்காது, எல்லாத்தையும் தூள் தூள் ஆக்கிடுவோம் தெரிஞ்சுக்க. மாவன பின்னிடுவான் பின்னி.
என்னமோ சாஷ்டாங்கமா விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா?
மன்னிப்பு தானே கேட்டுறேன். நான் எவ்வளவு பெரிய ஆபீசர், எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்டிருக்கேன் தெரியுமா?
ஆஃப்டர் மன்னிப்பு தானே, கோவில்ல விழற மாதிரி இவ அழகா அம்பாளா நினைச்சு விழுந்துருக்கோம்.
நானு.
ஆமாம் பி.
சரிப்பா, சாஷ்டாங்கமா விழ வேண்டாம், என்ன மன்னிச்சிருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு போ, விட்டுடுறோம்.
ஏய், என்னடி திடீர்னு கட்சி மாறுற?
இல்லப்பா, பப்ளிக்ல பாக்குறாங்கல்ல, என்ன இருந்தாலும் அவர் ஆம்பளை தானே, கொஞ்சமாவது கௌரவம் பாப்பாருல. ஓய், உனக்கு கஷ்டமா இருந்தா நீ போ, நாங்க பாத்துக்கிறோம். ஓகே, உங்க இஷ்டம்.
ஏய், உன்னை நம்பி நாங்க வந்தா கமோனியா.
என்னையா ரோட்ல அசிங்கமா இருக்குன்னு பாக்குறியா? சரி, சாரின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ.
ஓய், என்ன ஒரு சாரி போதுமா? என்ன
ஏமா, நீ 1000 சாரி கேட்டுக்கோ, காலேஜுக்கு டைம் ஆச்சு, நாங்க வரோம்.
ஏய் ஏய் ஏய், சரி, இதான் லாஸ்ட் வார்னிங். ஆனா இது போல நடந்துக்க கூடாது, புரியுதா?
ஓகேமா.
ஏ ஓகே ஆண்டி, வா போலாம்.
ஏய், ஜொல்லு பாட்டிங்க எல்லாம் போங்கடே.
என்ன எல்லாரும் இங்கே நிக்கிறீங்க? நேரமாவதுன்னு சொன்னீங்கல்ல, ஏறுங்க பஸ்ல ஏறுங்க.
ஏறுங்க ஏறுங்க, டிக்கெட் இருக்கிறவங்க மட்டும் ஏறுங்க.
ஏன் மணி, 2 மாசம் லீவ் வேணும்னு கேட்டல்ல?
ஆமாப்பா.
லீவ் எல்லாம் போட வேணாம்.
பின்ன
ரோட்ல குறுக்க நிக்கிறவங்க மேல பஸ் ஏத்துனா சம்பளமும் கொடுத்து சஸ்பென்ஷனுங்கிற பேர்ல 2 மாசம் லீவும் கொடுப்பாங்க.
அப்ப கேஸ் இந்த லூசு ரொம்ப thanks பா.
அந்த டிபார்ட்மெண்ட் பாத்துக்கும். ஏத்துறா.
ஏத்துறியா நீ? ஏத்ரா பாக்கலாம். தைரியமான ஆம்பளையா இருந்தா ஏத்ரா. If you have guts, come on. Come on, come on. ஏத்ரா பாக்கலாம்.
ஆளு மேல பஸ் ஏத்தி ரொம்ப நாள் ஆச்சு, சொன்னா கேளுமா.
நோ.
அம்மா, உணர்ச்சி வசத்துல ஏத்திருவேன்.
நோ.
ஏத்திருவேன். தப்பிச்சா சிவா.
என்னடா இவன் காம நேரமா மேக்கப் போட்டுட்டு இருக்கேன்?
ஓகேவா?
சத்தியம் தோற்பதில்லை. Truth never fails. சத்தியம் எப்போதும் தோற்கில்ல. சத்தியமேவ ஜெயத்தே. நிஜம் நிஜம்க்கு ఒకటే గెలుపు. அதாகப்பட்ட சார், கடல்ல கப்பல் போது, மானத்துல ஏரோப்ளேன் போது, ரோட்ல பஸ் போது, அந்த மாதிரி பயணத்தின் போது கூட நீங்க வாங்க முடியாத பல அரிய பொக்கிஷங்களை நீங்க போற இந்த ரயில் பயணத்துல வாங்கலாம் சார். இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா சார், அரேபியா பாலைவனத்துல கிடைக்கிற பேரிச்சம்பழத்துல இருந்து கட்டளைக்கு அனார்கலி கடத்துல கிடந்த கருகமணி வரைக்கும் நம்ம கிட்ட கிடைக்கும் சார். பயணத்தின் போதே பர்ச்சேஸ் ஆரம்பிக்கலாம் சார். யார் வேணாலும் விலை கேட்கலாம். நீங்க கேட்ட விலை எங்க கம்பெனிக்கு கட்டுப்படி ஆனான்னு வச்சுக்கோங்க. அதே வேலைக்கு ஒரு அதிசய பொருளை சந்தோஷமா கொடுப்போம், வாங்கிக்கலாம். கவனமா கேட்டுக்கங்க. அன்புக்கு அன்னை தெரசா, அறிவுக்கு அறிஞர் அண்ணா, அழகுக்கு ஐஸ்வர்யா ராய்.
சண்டைக்கு ஜாக்கி சான், சிரிப்புக்கு சார்லி சாப்ளின், சென்ட்டுக்கு சிங்கப்பூர். அந்த சிங்கப்பூர் மாநகரத்திலே ஒரு முன்னணி நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட வாசனை திரவியம். நாத்தம் பிடிச்ச ஆம்பளைகளும் போட்டுக்கலாம், முழுகாம இருக்கிற பொம்பளைகளும் போட்டுக்கலாம். பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பாப்போம் சார். நறுமணம் மிக்க இந்த பொருளின் ஆரம்ப விலை 500 நயா பைசா, 50 10 காசுகள், ஆக மொத்தம் 5 ரூபாய். 5 rupees.
10 ரூபா.
10 10 10 20 20 ரூபாய்.
20 ரூபா.
50 ரூபா.
50 50 ரூபாய். 50 ரூபாய்.
100 ரூபா.
100 100 ரூபாய். 100 ரூபாய்.
150 ரூபா சாமியா.
150 ரூபாய் சாமியா. 150 ரூபாய் ஒரு தரம். 150 ரூபாய் ரெண்டு தரம்.
200.
200 ரூபாய். 200 ரூபாய் ஒரு தரம். 200 ரூபாய் ரெண்டு தரம். 200 ரூபாய் மூணு தரம்.
காசு போடுங்க.
அண்ணா எந்த ஊர்ண்ணே?
ஆண்டிப்பட்டி.
இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா சார், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 600 ரூபாய் பெருமானம் உள்ள அந்த சென்ட் பாட்டில 200 ரூபாய் கேட்டதால கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகல சார். இருந்தாலும் 200 ரூபாய் கேட்ட நம்ம ஆண்டிப்பட்டியாரோட ஒரே மன தைரியத்தை பாராட்டி அவரை தெம்பூட்டும் விதத்துல நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள், ஆலயமணி படத்துல அபிநய சரஸ்வதி கன்னடத்து பைங்கிளி நம்ம சரோஜா தேவி பயன்படுத்திய சோப்பு டப்பா இலவசம். சந்தோஷமா வாங்கிக்கணும். வந்து பாருங்க, சரோஜா தேவி வாட வரும்.
லூசு பையன்.
பட்டு புடவை தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம். இரும்புக்கு டாட்டா, கரும்புக்கு தஞ்சை. அப்படிப்பட்ட தஞ்சை தரணியிலே நெசவாளர் உழைப்பிலே உருவான தரமான பட்டு புடவை சார். கவுன் போட்ட மவுண்ட் பேட்டன் பிரபுவோட பொண்டாட்டி கட்டி பார்த்த அழகான பட்டு சேலை சார். கட்டின ஆள் உசுரோடு இல்லாட்டியும் கட்டின பொருள் இன்னும் தரமா உங்க கண்ணு முன்னாடி சார்.
தம்பி, நான் ஒரு ஹிஸ்டரி வாத்தியார். உன் வியாபாரத்துக்காக வரலாறு தப்பா பேசாத.
டேய் கருவாயா, என்னடா சோத்துல மண்ணள்ளி போடுறான்?
யோ வாத்தி, இவெல்லாம் தூக்கி தானே வந்தா? பேசாம போடு.
அப்பேற்பட்ட இந்த பொருளின் ஆரம்ப விலை 100, 200 200 200 200 ஒரு தரம்.
200, 250,
250 250 250
300 ரூபாப்பா.
300 300 300 300 300 300 ஒரு தரம்.
350.
350 350 350 350.
500 rupees.
கேட்டுட்டாங்க செல்வ சீமாட்டி. 500 500 500 500 500 500 500 500 500 500.
எதுக்கு? அவனுக்கு சோப்பு டப்பா, எனக்கு சுண்ணாம்பு டப்பாவா?
550.
கோட்டீஸ்வரி 550 550 550 ஒரு தரம். 550 ரெண்டு தரம். 550 ரெண்டு தரம்.
600.
பின்னிட்டாயா பில்கேட்ஸ். 800 800 800 800 800.
600 தான்ப்பா.
600 தானா? சரி, சேர மாட்டாங்க போல் இருக்கு. 600 ஒரு தரம், 600 ரெண்டு தரம், 600 மூணு தரம்.
ஐயா பில் கேட்ஸ் சிரிச்சது போதும், காசு போடு.
இந்தாங்க.
இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா சார், 2000 ரூபாய் பெருமானம் உள்ள இந்த புடவைய 600 ரூபாய் கேட்டா கம்பெனி கட்டுப்படியாமா ஆகாது. பத்திரமா உள்ளவை. இருந்தாலும் மாமி 2000 ரூபாய் புடவை 600 ரூபாய்க்கெல்லாம் கட்டுப்படி ஆகாது.
டேய், நீ குடுத்தா குடு, குடுக்காட்டி போடா. எனக்கு வயித்தா கலக்குறது, நான் கக்கூசுக்கு போறேன்.
இருந்தாலும் 600 ரூபாய் கேட்ட இவரோட ஒரே மன தைரியத்தை பாராட்டி இவரை தெம்பூட்டும் விதத்துல கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள். படகோட்டி படத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கையிலையும் கழுத்துலையும் மாறி மாறி கட்டுற கர்ச்சீஃப் இலவசம். பிரேம் போட்டு வச்சுக்க சார். உலகத்துல போனா கிடைக்காது ஒன்னே ஒண்ணுதான் சார், அதான் டைம், அதாவது நேரம். கருதறுக்கவும் டைம் பாக்குறோம், அடுத்தவன் கழுத்தறுக்கவும் டைம் பாக்குறோம். ஆயிடுதா மாமே?
தள்ளுறா, அங்க தண்ணியே வரல. ஐயோ ஈஸ்வரா, நகருங்கோ.
சரி சரி, ஆட்டிய கவனி. சும்மா முகூர்த்தத்துக்கும் டைம் பாக்குறோம், ஏன் சாந்தி முகூர்த்தத்துக்கு கூட டைம் பாக்குறோம். அப்பேற்பட்ட விலை மதிக்க முடியாத நேரத்தை கூட நாம விலை கொடுத்து வாங்கலாம் சார். லேடிஸ் வாட்ச் பாருங்க, இதோட ஆரம்ப விலை 10 பைசா, வெறும் 10 10 10 பைசா.
10 பைசா? அது 1500 தெரியுமா?
1500 ரூபாய், 1500 ரூபாய் வருது. 1500 ரூபாய் வருது.
டேய், நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன். என்ன கடுப்பேத்தனே.
என்ன பண்ணுவ?
ஏய் விட்றா, எப்ப பார்த்தாலும் அவ கூட வம்பு பண்ணிட்டு இருக்க.
அங்கிள், உங்க முகத்துக்காக தான் பாக்குறேன்.
இல்லன்னா
இவள்கிட்ட போய் பேசிட்டு தொழில் பண்றத சும்மா சும்மா கரைச்சல் பண்ணி தான் செவில பெத்துருவேன்.
பேப்படா பேப்ப, அது வரைக்கும் என் கை என்ன புளியங்கா பறிச்சிட்டு இருக்குமா? டேய் கருவாப்பையிலே, உன்னை இருடி, இவன் கூட்டாளி தானே நீ?
என்ன வாடா போடன்ட்டே இருக்க?
உனக்கு என்னடா மரியாதை? லங்கர் கட்ட உருட்டுவன் தானே நீ?
இவ ரொம்ப யோக்கியம், நீ உருட்டல.
டெய்லி வருவீங்களா? காலேஜ் வருவீங்களா? விளையாடலாம்.
கேட்டலடி.
அங்கிள், இவனை கூட்டிட்டு போங்க, இல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுத்து.
போலீஸ் போலீஸ், வாங்கோ வாங்கோ.
டேய் கருவாயா, ஆக்கி
என்னடா போலீஸ் கிலீஸ்
ஐயா வந்து என்ன புடிச்சிட்டு போங்க, புட்டி குட்டி தட்டுக்கோ.
சட்டை போட்டுக்க தென்னாவட்டுல பேசுறாயிட்டா. இல்ல தொழில் பண்ணிட்டு இருக்கிறதுல சும்மா வந்து
ஐயோ கருவாயா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. போடு.
ஏய், அடிக்கடா.
அப்படிதான் அடிப்பான், அப்படிதான் அடிப்பான்.
உங்களுக்கு தெரியாம ஒரு வாட்டி எங்க போய் போனாலும் அந்த பக்கம் சொல்றேன்.
அம்மா எதுக்கு என்ன பண்றவ? எப்ப பாரு தொழில் பண்றது. ரெண்டு வேணா பரவாயில்ல,
இவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாதான் அடங்குவான்.
என்ன பண்ணாலும் இப்படியே வந்து பண்ணி.
ஐயோ சங்கிலி புடிச்சிருந்தாடா.
டேய் டேய், எங்கடா ஓடுற? டேய்,
போடி வெள்ள பண்டி.
நடிச்ச கையை உடைக்காம விட மாட்டேன்டி. சரியான ஆம்பளையா இருந்தா நில்லு. நில்லு டேய்.
கேளு.
தைரியம் இருந்தா நில்றா.
இருடி.
ஏய் பந்தாங்கோலி, நில்றா டேய். உன் மொண்டைய பேக்குற பாரு. ஹலோ அங்கிள், தள்ளிக்கோங்க.
ஆமா ஆமா அங்கிள், அப்படியே பள்ளத்துல விழுந்து சாவு.
நில்றா. டேய் சும்மா.
சொத்த பையன் இவளுக்கு சப்போர்ட் வர பண்றான்டா.
வேண்டாம் விடு.
என்னடா நடக்குதுங்க?
பேர் என்னம்மா? பேர் சொல்லு.
மஞ்சு. அப்பா, எந்த ஊர் இது? குழந்தை, இங்க மஞ்சள் சட்டை போட்டுட்டு அழகா ஒருத்த பேசிட்டு இருந்தானே, அவ எங்க?
பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
500 ரூபாய் எடு.
எதுக்குடி 500?
நீ கக்கூசுக்கு போனதுக்கு.